Hi friends, Royal Fancy Erodeலேருந்து இன்றைக்கி நம்ம வந்து பேங்கிள் கலெக்ஷனும் அப்புறம் வந்து ஃபேன்சி ஐட்டமும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் பாருங்கள். கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய ஃப்ளவரு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் கேட்டிருந்தாங்க ஒரு கஸ்டமருக்கு தனியாக. இது ரெண்டு மட்டுமே ஒரே கஸ்டமருக்கு ரெண்டு ஃப்ளவர். இது ஒரு ஃப்ளவர், இது பாருங்கள், இது ஒரு ஃப்ளவர், ரெண்டுமே ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இதில் பிங்க்கு, ப்ளூவு, சில்வரு இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து கோல்டன் மட்டும் கேட்டிருந்தாங்க. இதில் ரெண்டு பீஸ் எடுத்து வச்சிருக்கோம். இது ரெண்டும் சேம் ஒரே கஸ்டமருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் பாருங்கள். ஃபேன்சி ஐட்டத்தில் பாருங்கள், வளையல், பிளாஸ்டிக் வளையல், குழந்தைங்க போட மாதிரியான வளையல். இதில் ஒரு பீஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்லஸ், குழந்தைங்க போடக்கூடிய நெக்லஸ்ஸு, சில்வர் கலர் இருக்கக்கூடிய நெக்லஸ் பாருங்கள். இது ஒரு பீஸ் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டப்ஸு தோடு, காது குத்தாமல் போடக்கூடிய டப்ஸ் தோடு பாருங்கள். இதில் சில்வர் கலரில் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்டோன், மெரூன் ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு கலர் பாருங்கள். எல்லாமே டப்ஸ் தோடு தான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் பேண்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். வயலட்டில் ஒன்று, ப்ளூவில் ஒன்று, எல்லாம் ஸ்டோன் டைப்பு. அப்புறம் பாருங்கள் டார்க் க்ரீனில் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க போடக்கூடிய குஷி கிளிப்பு, ஸ்டோன் வச்ச கிளிப்பில் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வச்ச மாதிரியான கிளிப்பு பாருங்கள், ப்ளூ கலர் ஃப்ளவர் வச்ச மாதிரியான கிளிப்பு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃப்ளவர் மாதிரி இருக்கக்கூடிய கிளிப்பு பாருங்கள், மெட்டல் கிளிப்பு இது. இது ஒரு பீஸ் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்ச் கிளிப்பில் பாருங்கள், கேட்ச் கிளிப்பில் ஸ்டோன் இல்லாத கிளிப்பு ஒன்று. பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச கிளிப் ஒன்று, பிளாக்கில் ஒன்று, சில்வரில் ஒன்று, பிளாக்கில் ஒன்று, கோல்டில் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க போடக்கூடிய பிரேஸ்லெட் பாருங்கள், இதில் ஒரு பீஸு. ஃபேன்சி கலெக்ஷன்ஸில் இதுதான். உங்கள் அப்புறம் அடுத்து வளையல் காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து ஃபேன்சி ஐட்டம் இல்லாமல் இது பாருங்கள், அது தனியாக ஒரு கஸ்டமருக்கு, இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு. இது பார்த்தீங்கன்னா 3 டஜன் வாட்டர் ட்ராப் பாருங்கள். வாட்டர் ட்ராப்பில் 3 கலர் பாருங்கள், ஸ்கை ப்ளூ, ப்ரௌனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் 2.4 சைஸில். இது 3 டஜன் எடுத்து வச்சுருக்கோம் வாட்டர் ட்ராப்பில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வளையல் பாருங்கள், பார்டர் கூட கட்டக்கூடிய ஸ்டோன் வளையல் பார்த்தீங்கன்னா கோல்டனில் ஒரு டஜனும், ஒயிட்டில் ஒரு டஜனும். இதில் 2 செட் எடுத்து வச்சுருக்கோம், 2 டஜனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வளையல் பாருங்கள், கிராஸ் கட்டிங் வளையல், 5 லைன் ஸ்டோன் லைன் இருக்கக்கூடிய வளையல் இது. இது நம்ம நிறைய வெளியில் காமிச்சிருக்கோம் அந்த வளையல். இதில் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் கேட்டிருந்தாங்க பாருங்கள். இது சிங்கிள் சிங்கிள் பீஸாக தான் வரும். இதுவும் 2.4 தான். இதுவுமே ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய வளையல், கிராஸ் கட்டிங் வளையல் இது. இதில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் 2 பீஸு. இது இந்த வளையல் ஐட்டத்தில் இந்த மாதிரி வளையல் ஐட்டம் பாருங்கள், இதை டெலிவரி பண்ண போகிறோம். ஃபேன்சி ஐட்டம் தனியாக ஒரு கஸ்டமருக்கு, இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸ் வளையல், மெட்டல் வளையல், ஃபேன்சி வளையல் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். இல்லை ஃபேன்சி ஐட்டம் தேவைப்பட்டா கூட கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பாக்ஸாக வேணாலும் வாங்கிக்கலாம், தனியாக எல்லாத்துலேயும் வந்து கலந்து கூட ஒன்று ஒன்று எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கூட கலந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு 2 டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.